கலவாங்குற போய் நீ ஓட்ட போட்டு நாட்டை கொடுத்தினா நாடு கக்குசா தானடா நாரும் குப்பைய கூட ஒழுங்கா கொடுத்தா நாடு குப்பை எது எது வளர்ச்சி வளர்ச்சி கொரோனா நேரத்திலே நாட்டின் நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசி ரெண்டு கிலோ பருப்பு கொடுத்தோங்கிற கோடி ஏழைகள் வளர்ச்சி தொலைக்காட்சி நீ திருப்ப முடியாது தொண்டு நிறுவனங்கள் இந்த குழந்தை பேர் குசி இவள் பூஞ்ச நோய் பட்டு கிடக்கிறாள் ஒட்டிய வயிறும் பஞ்சடைஞ்சு கண்ணும் வாடிய முகமுமா குழந்தைகள் சவண்டு துவண்டு விழுவார்கள் ஏன் உணவில்லை சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் பண்ட் என்று குழந்தைகள் நல நிதி என்று பல ஆயிரம் கோடியை இந்த நாடு ஒதுக்குகிறது ஏன் அந்த குழந்தைகளுக்கு உணவு இல்லையப்போ ஏன் உங்கள் குழந்தைகளை போல ஊட்டமாக உணவு சாப்பிட உங்கள் வருமானத்தில் இருந்து ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து ஊதவங்கள் என்று தனியார் தொண்டு நிறுவனங்கள் கையேந்தது என்றால் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது நாட்டின் எதிர்காலம் என்பது இந்த பிஞ்சுகள் தானே இந்த இளம் தனி தானே அவர்களுக்கே உணவில்லை என்றால் எது வளர்ச்சி எது வளர்ச்சி வளர்ச்சி என்றால் எது எதை நோக்கிய வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி உலகத்திலே மிகப்பெரிய வனக்காரர் அதானி இருக்கிற நாட்டில்தான் இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்கச் செல்கிறார்கள் உடன் பிறந்தாரே இது வளர்ச்சி பசியோடு என் நாட்டுக்குடிகள் படுக்கச் செல்ல மாட்டார்கள் பசியோடு என் தேசத்தின் பிள்ளைகள் பச்சிலம் குழந்தைகள் படுக்கச் செல்ல மாட்டார்கள் என்ற உறுதியை இந்த ஆட்சியாளர்கள் தர முடியுமா தந்தி இருக்கார்களா பிறகு எது வளர்ச்சி எது வளர்ச்சி விளைந்து செல்ல சாலை நாலு வழி எட்டு வழி அதில் பயணிக்க ஒன்றரை கோடி ரெண்டு கோடி எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சத்திற்கு மகிழ் உந்துகள் கார் மலையை நொறுக்கி மாளிகை மலையை கற்களாக்கி சாலை ரோடு விரைந்து செல்ல விரைந்து செல்ல சாலையிலே போகும்போது பல வழக்கும் கண்ணாடிகளிலே உயர்ந்த மாளிகைகள் அந்த கட்டடத்திற்கு பின்னே போனால் இடிந்த குடிசை பலாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாவப்பட்ட மக்கள் பட்டினியும் பசியுமாக ஒட்டிய வயிறு கிழிஞ்ச துணியும் பஞ்சரஞ்ச தலையுமாக வடகோடிக்கணக்கார மக்கள் எது வளர்ச்சி எது வளர்ச்சி எட்டு வழி சாலை போடும் போது இவர்கள் சொன்ன காரணம் என்ன விரைந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு சீக்கிரம் சென்னைக்கு போயிடலாம் சீக்கிரம் சென்னைக்கு போய் சினிமா பாப்பா சீரியல் பாப்பா வேற என்ன புடுங்குவ என்ன புடுங்குவ சீக்கிரம் சீக்கிரம் எங்கடா போறிய சீக்கிரம் எங்க பெட்ரோல் செலவு குறையும் சீக்கிரம் போயிடலாம் கார்ல போறவனை பற்றியே கவலைப்படுகிற என் நாடு கார்ல போறவனுக்கு சோறும் நீரும் கொடுக்கிற உழவர் கொடியை பற்றி ஏன் கவலைப்படவில்லை அதான் கேள்வி எது வளர்ச்சி எது வளர்ச்சி ஐயாயிரம் ஏக்கரிலே ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கரிலே ஏர்போர்ட் கட்டுவதல்ல வளர்ச்சி ஏர்பூட்டி உழுவதுதான் வளர்ச்சி பசி இல்லாத நாடு அடிமை இந்தியாவிலே இளைய புரட்சியாளன் பகத்சிங் முன்வைத்த முழக்கம் பாலுக்கு அழாத குழந்தை கல்விக்கு ஏங்காத மாணவன் வேலைக்கு அலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியான் அடிமை இந்தியாவிலே அவன் முன்வைத்த முழக்கம் தேவைடுகிறது என்றால் விடுதலை பற்றி எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளிலே நடந்தது என்ன இந்த ஆட்சியாளர்கள் சாதித்தது என்ன என்ன திரும்ப திரும்ப உங்கள் உடன்பிறந்த கற்பிக்கிறேன் எந்த தேசத்திலையும் பறந்து செல்ல விண்ணூர்தி இல்லை பயணிக்க கார் இல்லை பார்க்க தொலைக்காட்சி இல்லை பயன்படுத்த அலைபேசி இல்லை செல்போன் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்ததில்லை எந்த நாட்டிலே நீரும் சோறும் இல்லையோ அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை அதை எதிர்கொண்டு தடுக்க எந்த தலைவனும் நின்றதில்லை உனக்கு சான்று ரொம்ப விளாந்தாடாத பக்கத்துல இங்க பங்களாதேஷ் இங்க இலங்கை ஒரு சின்ன பகுதி சின்ன நம்ம மாநிலத்துல நம்மள ஒரு மாநிலாலும் கூட சின்ன நாடு அவன் பொருளாதார வீழ்ச்சியை கண்டான் பங்களாதேஷில் கலவரம் பார்த்துருக்க இலங்கையில கலவரம் பார்த்திருக்க ஏன் ஏன் பொருளாதார வீழ்ச்சி பசி ஒரு கிலோ ஆப்பிள் ஆயிரம் ரூபாய்னா பெட்ரோல் லிட்டர் ஐயாயிரம்னா அதிபர் ராஜபக்ச வீட்டை மக்கள் முற்றுகிட்டார்கள் விலை உயர்ந்த கார்கள் நின்றது ஒரு காரை கூட அந்த மக்கள் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை என் உடன் பிறந்தவனே அஞ்சு காரையும் தீ வச்சு கொளுத்தினார்கள் ஏன் அவனுக்கு வேண்டியது கார் அல்ல நீர் சோறு நீ என்ன கற்பிக்கிறாய் எப்படி எங்களை காலி பண்ணுகிறாய் அதுல வந்தது பாரு முதல்ல அணுல அங்க இருக்கிறவன வெளியேற்றுறது அப்புறம் தஞ்சையில வெளியேற்று அப்புறம் பூர்வீக குடிகள் தலைநகர்ல வாழ்ந்த ஆதி தமிழ் குடிகள் எங்களை அங்கிருந்து செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்ட பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளிட்டான் திருப்பி ஒவ்வொரு இடத்துல மேல்மாவில சிப்காடு அங்க அந்தியூர்ல சிப்காடு பெருந்துறையில சிப்காடு திண்டுக்கல்ல சிப்காடு எல்லாம் சிப்காடு சிப்காடு எங்க கையில திருவோடு எல்லாம் சிப்காடு யாரு இந்த இந்த சிப்காட்டு முதலாளி எந்த ஒரு புடுங்கி முதலாளி யாருக்கு தெரியும் தெரியாது யாருக்கு தெரியும் சொல்லு ஊபர் ஓலா முதலாளி அவன் தெரியாது உன்னுடைய சுயி சுமக்க முதலாளி அவன் தெரியாது காத்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காண்டா இந்த முதலாளி உன் கண்ணுக்கு தெரிய மாட்டான் எங்க இருக்கான தெரியல உன்னுடைய உழைப்பை உன்னுடைய நிலத்தின் வளத்தை எல்லாவற்றையும் சுரண்டி கொண்டு போயிட்டு ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் என்று விளைநிலங்களை பறித்துக் கொண்டு வாழ்விடத்தில் இருந்து வெளியேற்றி வெளியேற்றி நெய்வேலி பலாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலத்தை பறிச்சிட்டு வாழ்விடத்திலிருந்து மக்களை வெளியேற்றிட்டான் வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை தரம்னா ஒருத்தனுக்கு வேலை கொடுக்கல போய் நாங்க தான் போறோம் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேற வேலை கெடுத்தது நெய்வேலி வளப்பு நிலக்கரி மின்சார நிறுவனம் ஒருத்தம் கூட அதுல தமிழன் முடியுதாவ நிலம் என்னது வளம் என்னது இந்தியன் திராவிடன் அதிகாரம் தமிழ் தமிழனுக்கு எதிரானது எந்த இடத்துல வச்சிருக்கான் கடலூர்ல சிப்காட் இருக்கு சைமா இருக்கு அந்த தொழிற்சாலையில வளர்ந்தது என்ன சொல்லு அங்க என்ன செஞ்சிருக்கணும் பதினாறு கிலோமீட்டர்ல நம்முடைய பாட்டன் அரசேந்திர சோழன் கட்டிய வீர நாராயண ஏரி இருக்கு அத தூர்வார துப்பு இல்லாத இவர்கள் சைமா கொண்டு வார சிப்கார்டு கொண்டு வரேன் சிப்கார்டு கொண்டு வாரேன் ஏற்கனவே ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன்னு சிறப்பு பொருளாதார மண்டலம் என்கிற பல ஆயிரம் ஏக்கர் பரிசு முதலாளிகள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் ஒரு கேள்வி அண்ணன் கேட்கிறேன் இப்போ பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டிடறான் திருப்பி விளைநிலம் பத்தல அந்த ஏர்போர்ட்டை தூத்துட்டு ஆக்க முடியுமா இதுக்கு மட்டும் வாய்ப்பே கிடையாது போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும் ஆனால் நெய்வேலியிலே பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எடுத்த இடத்திலே மீத்தேன் எடுத்த இடத்திலே அணு ஸ்டெர்லைட் வச்ச இடத்திலே என் மக்களை மறுகுடியேற்றம் செய்ய முடியாது அப்ப சொந்த நிலத்திலேயே நான் நிலத்தை இழந்து அகதியாக்கப்படுறேன் வாழ்விடத்தை இழந்து ஏதிரியாக அகதியாக வெளியேற்றப்படுறேன் வளர்ச்சி இப்படி கேட்போம் சிப்காடு தொழிற்சாலை வந்துருதியா சிப்காடு தொழிற்சாலை மேல் மகள கட்டிட்டான் ஐநூறு ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் எடுத்து கட்டிட்டான் விளை நிலத்தை கட்டிட்டு எங்களுக்கு தற்சார்பு எவனையும் சாராத வாழ்க்கை வேளாண்மை தான் நான் செய்வேன் அதுல அறுப்பேன் என் மாட்டுக்கு போடுவேன் வைக்கல் சாணியை கொண்டு நிலத்துல போடுவேன் என் அரிசியை எடுத்துக்கிட்டு தவிட அதுக்கு போடுவேன் எங்களுக்குள்ள ஒரு தற்சார்பு வாழ்க்கை அதை காலி பண்றேன் முதலாளிக்கு ஏக்கர் ஏக்கரை நிலத்தை எடுத்து கொடுத்துட்டான் இப்ப தொழிற்சாலை வந்துருச்சு தொழிற்சாலையில் என்ன தயாரிப்ப உனக்கு தெரியாது தொழிற்சாலையில் வர கழிவை எங்க ஊத்துவ என் நிலத்துல ஊத்துவ என் குளத்துல ஊத்துவ ஏரியில் ஊத்துவ ஆத்துல ஊத்துவ அந்த தண்ணியை நான் குடிச்சிட்டு சாகணும் எப்படி பாத்தியில தண்ணி என்ன நேரத்துல வருதுன்னு ஏ இதே நெடுவாசல் கதிராமங்கலம் இதே தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் இடத்துல தண்ணி மஞ்சள் நிறத்துல வந்தது மண்ணன் மஞ்சள் நிறத்துல சோறை ஆக்கினால் எலும்பு மாதிரி வரும் நீ வா என்னூர் அனல் மின் நிலையத்துக்கு வா அங்க இருக்கிற உலர் சாம்பல் பாரு அங்க வாழுகிற மக்கள் காற்றை சுவாசிக்க முடியாது சாம்பலைத்தான் ஏற்கனவே நீ சுவாசிக்கிறது காற்று இல்லை கந்தக தூசி கார் வெளியிடுகிற நச்ச ஆலைகள் வெளியிடுகிற புகையை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார் ஏய் பிறக்கும் போது குழந்தை புற்றுநோயோட பிறக்கிறது என்றால் தாயின் வயிற்றில் இருந்து வரும்போதே நோயோட வருகிறது இவ்வளவு சிற்கால என்னடா தயாரிப்பான் பாலித்தீன் பிளாஸ்டிக் டே பிறந்த குழந்தையின் தோப்புள் கொடியிலே பிளாஸ்டிக் துகள்கள் வேறு இருக்கு வலை போட்டு காட்டுல அடுத்த தடவை போட்டு காட்டுறேன் விந்த அணுக்களுக்குள்ளே பிளாஸ்டிக் துகள்கள் நீ நான் சொன்னால் பொய்ச்சர்றேன் மேடம் அந்த பைத்தியக்கிறப்பய இவன் எதுவுமே நான் பேசும்போது புரியாது நான் போதிக்கும்போது உனக்கு புரியாது பாதிக்கும்போதுதான் நான் சொல்கிறதும் உனக்கு புரியும் பிளாஸ்டிக் தயாரிப்பாங்க அந்த கழிவு கொண்டு நம்ம ஆத்துல ஊத்துவாங்க கிணத்துல ஊத்துவாங்க குளத்துல ஊத்துவாங்க குழிய தோண்டி ஆள் குழாய் கிணறுக்குள்ள பூமிக்குள்ள ஊத்திட்டு போயிருவான் நிலம் நஞ்சாயிரம் நீர் நஞ்சாயிரம் இந்த ஆளை கழிவு பாலாறு தண்ணி காவிரி தண்ணி திறக்கும் போதெல்லாம் ஒரு ஆள் உயரத்துக்கு நுர நுறையா தண்ணி வருதே அப்படிதான் அதுக்கு முன்னாடி வந்துச்சா தண்ணி வருதா நுரை வருதா இங்க இருக்கிற அமைச்சத்தை கேட்கறதுக்கு மக்கள் நிறைய சோ போட்டு குளிச்சு விடுறாங்க அறிவாளிகளுக்கு ஓட்டு போட்ட கூட்டமே என்ன செய்யறது தர்மா கோல விடுறது கடல்ல மீன் வளர்த்த மீனை வச்சு மீன் கடல்குள்ள விடுறது எங்க கண்டுபிடிப்பீங்க தேடி தேடி பார்த்து ஓட்டு போடுறீங்க எப்படி இந்த சித்தாடு தொழிற்சாலைகள்ல வர்ற கழிவை இப்ப கர்நாடகால இருந்து ஆந்திராவிலிருந்து என்ன அந்த பண்றான் இருக்கிற கழிவை தேக்கி வச்சுக்கிறான் நமக்கு தண்ணியை திறக்கும் போது அதோட சேர்ந்து திறக்கிறான் அது வரும்போது அப்படியே நுரையா வருது அந்த என்ன பண்ணுது அப்படியே போய் எங்க போனாலும் நிலத்தடி நீர்ல அந்த ஆலை கழிவு நஞ்சு போய் படியுது அதுல விளையிறது நஞ்சா விளையும் அதை சாப்பிட்டா நீ விசத்தை சாப்பிடுறியா உணவை சாப்பிடுறியா யோசிச்சுக்க இந்த கரையில ஓடுற நதியில இரு கரையிலையும் மானு மயில் கொக்கு குருவி யானை காட்டருமை சிங்கம் புலி கரடி காக்க கொக்கு எல்லாம் அந்த நீரை தான் குடிக்குது அப்புறம் அந்த நீர் பூமிக்குள்ள போகுது அதை தான் நீ ஆள் குழாய் கிணறு போட்டு அல்லது கிணற வெட்டி குடிக்கிற இப்ப தண்ணி குடிக்கிறியா விசத்த குடிக்கிறியா இப்ப இந்த ஆளை தண்ணி எங்க ஊத்துவான் அங்கதான் ஊத்துவான் போய் பாடுறா நொய்யலார என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான்னு போறா போய் பாடுறா வைகை போய் பாடுறா வாடா என் ஊருக்கு வைகைக்கு வாடா என்னோட வந்து பாறா ஒண்ணு கிடையாது உனக்கு ஒண்ணுமே கிடையாது திரும்ப திரும்ப நான் சொல்றேன் இன்னும் ஒரு முறை

எங்க இருக்கு எங்க போகும்போது வயிற்றுல பசிக்கும் தம்பி தம்பி அதுக்கு சோறு பூமியில இருந்தா போகணும் தம்பி எப்படி தம்பி புரிஞ்சுக்கிருச்சா புரிஞ்சுக்கிருச்சா நான் சொல்றது உனக்கு வேடிக்கையா இருக்கட்டே சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிறோம் சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புங்க அனுப்புங்க ஐயா செய்யா சைண்டி செய்யா உங்களுக்கு சாப்பாடு எங்க சம்சாரிதாயா அனுப்பணும் விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவினார்கள் சிறிஹரி கோட்டாவில இருந்து விண்மை நோக்கி விரைந்து பாய்ந்தது விண்கலம் விஞ்ஞானிக்கு சோறு எங்க அப்ப விவசாயி தான் ஊத்தணும் ராஜா சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரிய நம்பணும்ல மறுபடியும் சொல்றேன் சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில வேலைனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் இப்ப என் தம்பி அருள் சொல்றான்ல ஏஐ வந்துருச்சு நீ அதுவும் போயிரும் வேலைக்கு என்ன பண்ணுவ இந்த மாதிரா இந்த மகன் வரணும் வேலைக்கு வழியே கிடையாது நீ அப்ப இந்த தொழிற்சாலையை வச்சு என்ன பண்ணுவ இந்த தொழிற்சாலை கட்டளை நான் வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவா வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவா என அப்படி கேளு இந்த மாதிரி இப்போ சிப்கார்டு தொழிற்சாலை சாம்சங் தொழிற்சாலை கொண்டாய் தொழிற்சாலை நோக்கியா தொழிற்சாலை என்ன கிடைக்குது வேலை வேலைக்கு என்ன கிடைக்குது சம்பளம் சம்பளத்தை என்ன செய்வா நல்லா மூணு வேலை நல்லா சாப்பிடுவேன் சாப்பாடு எங்க இருந்து வரும் இந்த கேள்விக்கு பதில் இருக்கு தம்பி பணத்தை சேமிப்ப லட்ச லட்சமா கோடி ஓடியா சேமிப்ப வங்கியில போட்டு வைப்ப வங்கி வட்டி தரும் சாப்பிட ரொட்டி தர்றது விலங்கிருச்சா அப்பதிலிருந்து என்ன நீ புரிஞ்சுக்கணும் எந்த தொழிற்சாலையும் அரிசி பருப்பை உற்பத்தி செய்யாது வெள்ளப்பூண்டு வெங்காயத்தை விளைய வைக்காது அதை நிலத்தில் இருந்துதான் விளைய வைக்கணும் இந்த அடிப்படை ஆய்வு உனக்கு இருக்கு இப்ப இந்த முதலாளி எல்லாம் இங்க எதுக்கு வந்து தொழிற்சாலை தொடங்கணும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் பாவம் தமிழ்நாட்டை வளர்த்து எடுக்கணும் படிச்சுட்டு பல்லாயிர கணக்கில் வேலை வெட்டி இல்லாமல் இளைஞர்கள் இருக்காங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தோம்னு வேளாங்கண்ணி வேண்டிக்கிட்டானா இல்ல மாரியா தாட்ட வேண்டிக்கிட்டானா இல்ல கிட்ட முதலாளி முதலீடு செய்வது லாப தேவைக்குத்தான் மக்கள் சேவைக்கு இல்லை என்பதை அறிவார்ந்த என் தம்பிதங்கள் புரிஞ்சுக்கணும் இப்ப இந்த அதிகாரம் யாருது ஐயா எடப்பாடி ஐயா ஸ்டாலின் ஐயா மோடி இது ஐயா மன்மோகன் சிங் யாருது முதலாளிகளின் அதிகாரம் ஆபத்தானது அதிலும் இந்த முதலாளிகளுக்கான தரகர்களின் அதிகாரம் மிக ஆபத்தானது நம்மளு அவனே முதலாளியாவா இருக்கான் தரகராக இருக்கான் இந்த ரெண்டு பேர்கிட்ட இந்த அதிகாரம் பாரு பேராபத்தானது இப்ப நீ எப்படி வேலை கொடுப்ப இப்ப ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர்ல மேல் மாவுல எடுக்கிறான்ல நான் எடுக்க மாட்டேன் என்ன பண்ணுவேன் நம்ம கூப்பிடு இங்க என்ன வரும் இரண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு வரும் கரும்பு போன ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு எல்லாரும் விளைய வைப்போம் நாங்களே விளைய வச்ச அங்கே தொழிற்சாலை அங்கேயே தொழிற்சாலை வேலை வாய்ப்பு எப்படி கரும்புல இருந்து எத்தனை நாள் பெட்ரோல் கரும்பு இருந்து சாப்பிடுற தட்டு கரும்புல இருந்து நாட்டு கற்கண்டு வெள்ளம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மேல்மா மக்கள் வாழ்கிற இடத்திலே கட்டுவேன் உனக்கு வேலை தானே கேட்ட கேட்ட நாலாயிரம் ஏக்கர் இரண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் என்று முதலாளி எவன் எதிரியாம நச்ச ஆலைகளை நிறுவனி பறிக்கிற அந்த இடத்திலே ஆடு மாடுகள் வளர்க்கிற பண்ணை நாட்டு கோழி வளர்க்கிற பண்ணை மாடுனா மாடு இல்ல மாடு பாலு பாலிருந்து பாலாடை கட்டி நெய் தயிர் மோர் அப்புறம் இத்தனை பைத்தியக்கார பரதேசி அத்தனை இந்த மாதிரி மீத்தேன் எடுக்கிறானா தஞ்சாவூர்ல போய் என் தங்கச்சி கார்த்திகா சொன்ன மாதிரி முதல்ல மலையை நொறுஞ்சிட்டான் மலை சார்ந்த இடத்துக்கு அழிச்சிட்டான் அடுத்து காடு காடு முள்ளை அழிச்சிட்டான் வயலும் வயல் சார்ந்த இடத்த மீத்த நீத்தன் நக்கி எடுத்துட்டான் இப்ப கடலும் கடல் சார்ந்த இடத்துக்கு அங்க போய் என்ன பண்றான் நெய்தல்ல போய் கடலுக்குள்ள மீத்தன் எடுக்கிறேன் நீ நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் எடுத்துறா பாப்பா எடுத்துருவா எடுத்துரு நீ ஏய் இந்த முச்சந்தில இருந்து கத்திக்கிட்டு இருக்க சீமானதான நீ பாக்குற இந்த இங்க வாரு முப்பத்தி ஆறு லட்சம் ரெண்டு மடங்காங்கி எழுபத்தி ரெண்டு லட்சமா ஆச்சு நீ செத்தாயிடா நீ செத்தான் நீ நகரவே முடியாது என்னை கேட்காம நீ கால எடுத்துக்க முடியாது போடலாமா நீ என்னை பார்க்கணும் அந்த நிலையை நான் உருவாக்குவேன் அதுக்கு தேவைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என் மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு வேண்டாம் கடைசிய கற்பனை சாமி என்னை காப்பாத்தின பிரபாகர மகன் என்னை விட்டு அனிலா அது பாவம் அது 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 பாவம் அவங்களுக்கும் சேர்த்து அண்ணன் கத்திட்டு மலை வேணும் சீமான் இலை இலைதள கழிவு ஆடு மாட்டு கழிவு கோழி கழிவு மனித கழிவுல இருந்து எவ்வளவு வேணாலும் இந்த பயக்கஸ் இந்த உயிர் உயிர்வழிங்கிற இந்த எடுத்து எடுத்துக்கொள்ள முடியும் அப்ப பூமியை தோண்ட வேண்டியதில்லை கடலை தோண்ட வேண்டியதில்லை அவ்வளவுதான் இப்ப என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரிய மூடு வா சூரிய ஒழிக்குவா சூரியம் விளைநிலத்தை பயன்பாட்டுக்கு இல்லாத விளைச்சலுக்கு பயன்பாடு கரட்டு காடுகளை பயன்படுத்து இப்ப சாலையில் இருக்கிற டிவைடர் அதுல பூரா போடு எங்கெங்க விளக்கு கம்பங்கள் இருக்கோ அதுல பூரா போடு எங்கெங்க அரசு கட்டடங்கள் இருக்க மேற்கூரை பூராம் சூரிய ஒளி போடு கழுவரை கழிவறை மேற்கொண்டு போடு பேருந்து நிலையமா போடு எல்லா இடத்திலையும் போடு எந்த கட்டடம் கட்டினாலும் மேலே சூரிய சூரிய ஒளி ஒளி புதுசாக உரிமம் தருவது போட்டுருவான் உனக்கு என்ன இருக்கணும் நோக்கம் இருக்கணும் நீ விளை நிலத்தர் ஏக்கர் பறிச்சு அரசு உற்பத்தி செய்யல தனியாற்ற கொடுக்குது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி ஆபத்தானது அரசு கிட்ட உலை ஆபத்தானது அரசு கிட்ட ஆனால் மின்சாரம் ஆபத்தானது அரசு வச்சிருக்கு ஆனால் எந்த பாதிப்பும் இல்லாத சூரிய ஒளி காற்றாலையை தனியார் முதலாளிகளுக்கு தாரைவா இருக்கு அதுக்கான நிலத்தை அரசே ஆக்கிரமித்து எடுத்துக் கொடுக்கு நிலம் கையகப்படுத்துகிற சட்டம் பேராபத்தானது தம்பி அருள் சொன்ன பாரு நிலத்தை எடுக்கும் போது போராடுற உரிமை உனக்கு உண்டு அதை கேட்கிறதா கேட்க வேணாம் உரிமை அரசுக்கே உண்டு எப்படிப்பட்ட தீர்ப்பு இந்த மாதிரி எல்லாம் இவங்களால தான் சிந்திக்க முடியும் ஈழத்தில் நடந்த போருக்கு விசாரணை விசாரணை ஐநா சொல்லுது இலங்கை அரசே நடத்தி கொள்ளலாம் எவை என்ன கொன்னானோ நீயே விசாரிச்சு அதுக்கு தண்டனை எப்படி கொலை பண்ண நானு அதை விசாரிச்சு நீதினா அப்படி ஒரு கொலையை நடக்கல அது மாதிரிதான் இது இங்கே நிறுவப்படுகிற அதிகாரங்கள் மக்களுக்கானது இல்லை என்பதை என்னரும் தம்பிதெங்குகள் என் உயிர் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் இது முதலாளிகளுக்கான அதிகாரங்கள் அவர்களை பாதுகாக்கக்கூடிய அதிகாரங்கள் அவர்கள் பாதை போட்டுக் கொடுக்கிற அதிகாரங்கள் அவர்களுக்கு பல்லக்கு தூக்குற அதிகாரங்கள் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டுகிற அதிகாரங்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்கிற அதிகாரங்கள் இந்த அதிகாரங்களை தூக்கி வீசாமல் உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கான அதிகாரம் வராது அதை புரிஞ்சுக்கணும் வேலைவாய்ப்ப கொடுக்க தொழிற்சாலை பண்ணி கொண்டு வர முடியாதுன்னு அத வளர்ச்சி கொண்டு வரும்போது என்ட கூட அஞ்சே வருஷத்துல வேலை இல்லைங்கிற சொல்லு இருக்காது பசிங்கிற சொல்லு இருக்காது வறுமை ஏழ்மைங்கிற சொல்ல இல்லாமல் ஓடித்து காட்டலை எனக்கு அப்போ என்ன செய்யணும் எல்லாத்திற்கும் மாற்று இருக்கு மீத்தேனா மாற்று இருக்கு மின் உற்பத்தியா மாற்று இருக்கு அதுக்கு ஏன் கடல்குள்ளே கட்ட இருக்கிற துறைமுகத்திலே வேலை இல்ல நம்ம பாட்டனார் பாபு பேர்லையும் தாத்தா காமராஜ் இருக்கிற இயற்கை துறைமுகம் நாற்பது தான் எங்கேயும் சரக்கு கப்பல் வந்து தேங்கி நிக்கல எங்கேயும் சரக்கு இறக்கி ஏத்த முடியாம தேங்கி நிக்கல பிறகு பதினேழு ஏக்கர்ல அதானி கட்டுகிறார் காட்டுப்பள்ள ஏர்போர்ட் துறைமுகம் எது கட்டுறாரு